நீர் நீராவியாக மாறும் செயல்முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆவியாதல். நமது சூரிய குடும்பத்தில் உள்ள மிகப்பெரிய கிரகம் எது? சரியான விடை வியாழன். சிவப்பு இரத்த அணுக்களின் முக்கிய செயல்பாடு என்ன? சரியான விடை ஆக்சிஜனை கொண்டு செல்லுதல். மின் எதிர்ப்பின் அலகு என்ன? சரியான விடை ஓம். ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் என்ன வாயுவை வெளியிடுகின்றன? சரியான விடை ஆக்சிஜன். பூமியின் வளிமண்டலத்தில் மிகவும் அதிகமாக காணப்படும் வாயு எது? சரியான விடை நைட்ரஜன். பூமியில் உள்ள கடினமான இயற்கை பொருள் எது? சரியான விடை வைரம். கிரகங்களை சூரியனைச் சுற்றி வர வைக்கும் சக்தி எது? சரியான விடை ஈர்ப்பு விசை. மனித உடலில் உள்ள மிகப்பெரிய உறுப்பு எது? சரியான விடை தோல். தங்கத்தின் வேதியியல் குறியீடு என்ன? சரியான விடை ஆவ்.